மொழி என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் முகம், முகவரி, கலை, இலக்கியம், பண்பாடு, வாழ்வியல், வழிபாடு, அறிவியல், அரசியல் எல்லாம் மொழிதான். என் முகம் சிதைந்து இறந்தால் என் பிணத்தை உன்னால் அடையாளம் காட்ட முடியாது. உன் மொழி சிதைந்து அழிந்தால் உன் இனத்தை எவனாலும் அடையாளம் காட்ட முடியாது. மொழி என்பது வெறும் தொடர்பு கருவி அல்ல. மொழி மற்றவர்களுக்கு வெறும் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ், தொடர்பு கருவி. ஆனால் தமிழர்களுக்கு மொழி உயிர். அதனால்தான் தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னா. உலகத்தில் எத்தனை மொழி, இந்தியாவில் எத்தனை மொழி வழி தேசிய இனங்கள், நிலங்கள், எந்த மொழியிலேயாவது கன்னட குமரன் எவனாவது தன் மொழியை, தாய்மொழியை தன் பெயரோட வச்ச ஒரு மாநிலம் சொல்றா, ஒரு மொழி சொல்றா. பிரெஞ்சுக்காரன் தன் மொழியை பெயர் தன் பிரெஞ்ச தன் பெயர்ல வச்சிருக்கானா? இங்கிலீஷ்காரன் வச்சிருக்கானா? இல்ல கன்னடர், தெலுங்கர், மலையாளி, துளுவர், உருது, இந்தி, மராட்டியன் யாராவது? ஆனால் உலகத்திலே ஒரு இனம், ஒரே ஒரு இனம், தமிழ் குமரன், தமிழ் அரசன், தமிழ் அமுது, தமிழ் செல்வி, தமிழ் வேந்தன் என்று தன் தாய்மொழியை தன் பெயரோடு இணைத்துக் கொண்டு வாழ்கிற உலகில் ஒரே இனம் தமிழன் தான். தமிழ் பேரன்பின் தாய். சீனன் எழுந்தான், சீனன் எழுந்தான். என் மொழி தெரியாதவன் பிசாசன், என் மொழி தெரியாதவன் என்ன சொல்றான்? ஊமைங்கிறான். அரேபியன் எழுந்தான், என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றான். ஆங்கிலேயன் எழுந்தான், என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் என்றான். அதே நேரம் தமிழ் பெரும்பாட்டன் கணியன் பூங்குன்றன் எழுந்தான், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான். கம்பன், கபிலன், இளங்கோ எல்லாரும் நம் முன்னவர்கள் உலகு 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 என்றுதான் உலகம் தழுவி நேசித்து பாடியிருக்கிறார். முன்னந்தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி குணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கியவர், வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர், தேனுமில் முல்லை மருதம் நெய்தலை தீர ஆய்ந்து நல் இல்லறம் வகுத்தவர், காந்தரு பொருளையும் கழனியும் கண்டவர், கடலின் பரப்பையும் கடந்தயல் சென்றவர். ஏன் தம்பி தெரியுமா இவர்கள் தமிழர்கள்.
ஆங்கிலம் ஆங்கிலம் அறிவு அறிவுன்னு பேசிட்டுக்கிற. இயேசு பிறந்த 500 ஆண்டுகளுக்கு பிறகு உருவான மொழி ஆங்கிலம். இயேசு பிறப்பதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழின் தொன்மை இலக்கண நூல் தொல்காப்பியம் இருக்குது, இருக்குது, உருவாகல, இருக்குது. என்ன ஆங்கிலத்தில் சிறப்பு வச்சிருக்க நீ? என் மொழியை நீ எடுத்துட்டா உனக்கு சொல்லில்ல. 500க்கு மேற்பட்ட கலை சொற்கள், உயிர் சொற்களை நான் போட்டது உனக்கு. உனக்கு உடன், என்னுடைய உடன் ஒரு எஸ் போட்டு சடன். என்னுடைய பேச்சு, என்னுடைய பேச்சு ஒரு எஸ் சேர்த்து ஸ்பீச். என்னுடைய பஞ்சு, என்னுடைய பஞ்சு, என்னுடைய பஞ்சு ஒரு எஸ் போட்டு ஸ்பாஞ்சு. என்னுடைய கொல் ஒரு கில். என்னுடைய கட்டுமரம் உன்னுடைய கட்டுமரம். என்னுடைய நாவாய் உன்னுடைய நேவி. என்னுடைய கலாச்சாரம் உன்னுடைய கல்ச்சர். உனக்குன்னு என்ன இருக்குது? நான் போட்ட பிச்சையில் ஒரு உருவாக்கிட்டு நான் தான் பெரிய இன்டெலிஜென்ட். வாடா வாடா வாடா, சும்மா தூக்கிட்டு. தம்பி, உலகத்தில் எல்லோரும் அவரவர் தாய்மொழியில் பேசுகிறார்கள். தமிழர்கள் நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
சொல் தமிழா சொல் அப்படின்ற தலைப்பில் SRM காலேஜில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசியிருந்தது ஒரு தனித்துவம் வாய்ந்த பேச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியில் தமிழர்களோட கலை, அறிவியல், பண்பாடு, வாழ்வியல் போன்ற அத்தனை விஷயங்களையும் தெரிந்த ஒரே தலைவர் அப்படின்னா அது சீமான் அவர்களை தான் சொல்ல முடியும். இருந்தாலும் கூட சில தமிழ் மக்களாலேயே சீமான் அவர்கள் ரொம்பவே மோசமாக விமர்சனம் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்காரு. சீமான் அவர்கள் பேசக்கூடிய விஷயங்களை சரியா புரிந்து கொள்ளாம அவர் மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படின்னு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அவர் பேசுற விஷயங்களை முழுசா கவனிக்காம அதை சரியா புரிஞ்சுக்க முடியாம தொடர்ந்து அவர் விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட தமிழர்களோட வரலாறு, தமிழின தலைவர் பிரபாகரன், தமிழர்களுக்கு ஈழத்துல இழைக்கப்பட்ட துரோகம், தமிழர்களோட கொள்கை, தமிழகம் தற்போது கனிம வளங்களை பறிகொடுத்து இருப்பதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள் எப்போதுமே சீமானுக்கு ஆதரவா தான் பின்னாடி நிக்கிறாங்க. இப்படி இருக்கும் சூழல்ல வரக்கூடிய 2026 தேர்தலானது கடந்த தேர்தலில் 36 லட்சம் வாக்குகள் பெற்ற சீமானவர்களுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான தேர்தலாக இருக்க போகுது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.